அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரொம்பவும் முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு அப்புறமா நிகழக்கூடிய முழு சூரிய கிரகணத்தால இந்த மூன்று ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேரதிர்ஷ்டமும் யோகமும் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ராஜ யோகம் கூட கிடைக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், அதிர்ஷ்டம், ராஜயோகம் கிடைக்கப்பெற போகிறது, இந்த மூன்று ராசிகளில் நீங்களும் இருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு சூரிய கிரகணம், இரண்டு சந்திர கிரகணம் அப்படின்னு மொத்தம் நான்கு கிரகணங்கள் நிகழுங்க. ஜோதிடத்தின்படி கிரகணங்களானது மனித வாழ்க்கையில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழ்ந்ததுங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆங்கில வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணம் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி நிகழப்போகிறது. இந்த கிரகணமானது முழு சூரிய கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. முக்கியமாக இந்த முழு சூரிய கிரகணம் சுமார் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழப்போகிறது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த கிரகணத்தால் மூன்று ராசிக்காரர்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் முதல் சூரிய கிரகணத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத இப்போ நாம பார்த்தரலாம். அந்த வரிசையில நாம முதல்ல பார்க்க போற ராசி மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நடைபெற போகிற இந்த முதல் சூரிய கிரகணத்தால அவங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற காண்பீங்க. எதிர்பாராத நிதி ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. புதிய வேலையை தொடங்கினா நல்ல பலனை உங்களால் நிச்சயம் பெற முடியும். அதே மாதிரி எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல லாபம், நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்குங்க. நிறைய பணத்தை சம்பாதிக்கவும் சேமிக்கவும் இந்த காலகட்டத்தில் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களினுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. வணிகர்கள் நல்ல நிதி நன்மைகளை வழங்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் யோகமான பலன்கள், அதிர்ஷ்டத்தின் மேல அதிர்ஷ்டம் கொட்ட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பணம் அப்படின்னு வரும் பொழுது திடீர் பண வரவு அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கலாம். இல்லை இது நாள் வரைக்கும் நமக்கு எந்த பணமும் கிடைக்கவே இல்லை, நம்ம கொடுத்த பணம்லாம் நம்மளை ஏமாற்றப்பட்டோமா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த பணம் கூட இந்த சூரிய கிரகணத்தப்போ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சொத்து ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து சேரலாம். பொருளாகவோ நகையாகவோ அப்படி இல்லைன்னா சொத்துக்களாகவோ உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பு மேஷராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திடீர் ராஜயோகம் உண்டாகி கோடீஸ்வர பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் கிடைக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் இந்த சூரிய கிரகணமானது மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு பேரதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் பொற்காலத்தையும் வழங்க போகிறது அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. இதனை தொடர்ந்து நாம அடுத்து பார்க்க போற ராசி ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணமானது சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் வேலை தேடிக்கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் வேலை நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு பிடித்த வேலை, இது நாள் வரைக்கும் பல நாள் எதிர்பார்த்து காத்திருந்த வேலை. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு கூட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலத்தில் நிறைய பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். மாணவர்கள் தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியலில் இருக்கிறவங்க நல்ல வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் இருப்பவர்களுக்கு புதிய பதவி உயர்வு கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வருமானம் சற்று அதிகரிக்கும். புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை அப்படின்னு மக்களிடையும் சரி, அரசாங்கத்திலையும் சரி, உங்களுடைய அரசியல் வாழ்க்கையிலையும் சரி அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணமானது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சூரிய கிரகணத்தால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய, நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை உங்களுக்கு தரப்போகிறது. நீங்கள் நினைத்தது அனைத்துமே நல்லபடியாக நடந்து முடியும். அனைத்து விஷயமே உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளை இருந்திருக்கலாம். ஆனால் இனி வர காலம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்துமே நீங்கள் திட்டமிடாமலேயே உங்களுக்கு வந்து சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணமானது நற்பலன்களை வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் நல்ல செய்திகளை பெறப்போகிறீங்க. பணி புரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடனான உறவு மேம்பட ஆரம்பிக்கும். பணி இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாக முடிவடைய அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. முக்கியமாக இந்த காலத்தில் நீங்கள் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். நிறைய பணங்களை உங்களால் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது அவ்வளவா சிறப்பாக இருந்திருக்காது. கடந்த காலத்தில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்பவே நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. திருமணமானவர்களாகட்டும் அல்லது திருமணம் ஆகாதவர்களாகட்டும் இரண்டு இரண்டு தரப்புலையும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரண்டு தரப்புலையும் பார்த்தீங்க அப்படின்னா படாத துன்பம் பட்டிருப்பீங்க. நிறைய கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. பணம் கைக்கு வர்றதும் தெரியாது, அது கரையிறதும் தெரியாது, உங்களால் சேமிக்க முடியாது. நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருப்பீங்க. ஆனால் இந்த சூரிய கிரகணத்தால் பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமான காலத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். இது நாள் வரைக்கும் நீங்கப்பட்ட கஷ்டத்திற்கு ஒரு எதிர்மறையான பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இந்த சூரிய கிரகணம் உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே திருப்பி போட போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொன்னான அற்புதமான காலகட்டத்தை அது உருவாக்கி தரப்போகிறது. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். திடீர்னு யோகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் கோடீஸ்வர யோகம் கூட, ராஜ யோகம் கூட சில மகர ராசிகளுக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் பணம் கைக்கு வரலை, இது நாள் வரைக்கும் எந்த ஒரு செ செலவு செய்வதற்கும் நம்ம கிட்ட பணம் இல்லை, ஒரு அத்தியாவசிய செலவுக்கு கூட நம்ம கிட்ட பணம் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இதே வர காலம் ஆடம்பரமான செலவுகளை மேற்கொள்ள வகையில் உங்ககிட்ட பணம் இருக்கும். பொன் சேர்க்கை, பொருள் சேர்க்கை இப்படி அனைத்துமே உருவாகும். மனை கூட நீங்கள் புதியதாக வாங்கலாம். வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. சொத்து ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையப்பெறும். சில மகர ராசிகர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சொத்து பிரச்சனை இருந்து வந்துட்டுருக்கும். இந்த சொத்து பிரச்சனை இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சுமூகமான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நற்பலன்களை தரப்போகுது. உங்களுக்கு சொத்து வழக்கு சாதகமாக அமையப்பெறும். இதன் மூலமாக உங்களுக்கு சொத்து வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் தாய் தந்தையர் வழி சொத்தாக இருக்கலாம், இல்லை மூதாதையர்களுடைய சொத்தாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு புதிய சொத்து வாங்குவதாகவும் இருக்கலாம். எப்படியோ உங்களுக்கு வந்து சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி பல நாள் பட்ட அந்த மன கஷ்டம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இந்த காலகட்டத்தில் அடியோடு அழிஞ்சிடும். நீங்கள் நீ நீண்ட நாளாக ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த நோய்க்குரிய மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அந்த நோய்க்குரிய மருத்துவ பார்ப்பதற்கு கூட பணம் இல்லை அப்படின்னு சிலர் ஏங்கி தவித்திருப்பீங்க. அதற்குரிய பணம் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய மருத்துவ செலவு வந்து இது சரியாகி உங்களுடைய நோயும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குணமாவதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு நிகழவிருக்கும் இந்த சூரிய கிரகணமானது ஒரு அற்புதமான காலகட்டத்தையும் பொன்னான காலகட்டத்தையும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. அதனால மகர ராசி அன்பர்களே, நீங்கள் சூரிய கிரகணத்திற்கு பிறகு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா, அதாவது மேஷம், ரிஷபம், மகரம், இந்த மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சூரிய கிரகணத்தால் பேரதிர்ஷ்டம் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது.